ஏப்ரல் 9, 2025. டோவ் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. காலக்கெடுவுக்கு முன்னால் வரிக் கவலைகள் மீண்டும் தலை தூக்கியதால் டோவ் 300 புள்ளிகளுக்கு மேல் வீழ்ச்சி. செவ்வாய்க்கிழமை வால் ஸ்ட்ரீட் கடுமையான வீழ்ச்சியை சந்தித்தது. அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கிடையே மீண்டும் எழுந்த வர்த்தக பதட்டங்கள் பரவலான விற்பனைக்கு வித்திட்டன. டொனால்ட் டிரம்ப் அதிபரின் நெருங்கி வரும் வரிக்கால கெடுவுக்கு முன்னர் இந்த அழுத்தம் ஏற்பட்டது. நள்ளிரவுக்குப் பிறகு சீனாவிலிருந்து இறக்குமதியில் 104% கூட்டு வரி விதிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. வர்த்தக பதட்டங்கள் மீண்டும் தோன்றியதால் உலகளாவிய முதலீட்டாளர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். கிட்டத்தட்ட 70 நாடுகள் தனித்தனி வரி பேச்சுவார்த்தைகளை தொடங்க வாஷிங்டனை அணுகியதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இன்றைய OP 37,537 ஆகவும் MLP 37,904 ஆகவும் உள்ளது. முக்கியமான ஆதரவு பாய்வோட் 2 இல் 37,317 ஆகஸ்ட் உள்ளது. இந்த குறியீட்டு எண் இந்த மட்டத்திற்கு மேல் நிலைநிறுத்தினால் தொழில்நுட்ப ஆதரவு அருகிலுள்ள ஏற்றம் KCB எதிர்ப்பு மட்டமான 38,272 நோக்கி மீட்புக்கு வழிவகுக்கும். இருப்பினும் B2 கீழே முறிவு ஏற்பட்டால் விற்பனை அழுத்தத்தை துரிதப்படுத்தலாம். குறியீட்டை அருகிலுள்ள கீழ்நோக்கி KCB மட்டமான 36,468க்கு இழுக்கலாம். KSI மற்றும் KCX இரண்டும் கரடி சமிக்கைகளை காட்டுகின்றன. குறிப்பாக சீனா பதிலடி கொடுக்க தேர்வு செய்தால் கீழ்நோக்கி ஆபத்து அதிகரித்துள்ளது. தகவல் குறிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.